வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்களை கொஞ்சம் மிரட்டிக்கிட்டு தாங்க இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் அடுத்து வரும் நாட்களிலும் மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களை மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் விட்டு விட்டு சில சமயங்களில் மிதமான மழையானது தொடர வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை படிப்படியாக நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு. இதனால வடக்கு ஆந்திர பகுதிகள், குறிப்பாக விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், ஒரிசா கடலோர பகுதிகள், புவனேஸ்வர், அதுக்கப்புறம் கொல்கத்தா பகுதிகள், மேற்கு வங்க மாநிலங்களிலும் பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக கனமழையும் தீவிரமடைந்து பின்னர் மிக கனமழை முதல் அதி கனமழை அந்த பகுதிகளில் கொட்டி தீர்த்துரும். ஆனால் நமக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு பாதிப்புகள் அல்லது ஆபத்துகள் தற்போதைக்கு கிடையாது. ஆனால் பெய்யக்கூடிய இந்த மழைக்கே நிறைய பேர் வந்து தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து காணப்படுது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தியிருந்தீங்க. ஆனால் இது வந்து ஒரு மிதமானதுலேருந்து கனமழை தான் பதிவாகிட்டு இருக்கு. பெரிய அளவில் மிக கனமழையெல்லாம் இன்னும் தொடங்கலை. ஒரு லேசானது முதல் மிதமான மழையும் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் சற்று கனமழை வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இது வந்து மாவட்டம் முழுவதும் ஒரே அளவில் மழை பொழிவு இருக்காது, மழை அளவில் மாற்றம் இருக்கும். ஒரு மாவட்டத்தில் இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டாலுமே கூட சில இடத்துல நமக்கு மிதமான மழையும் சில இடத்துல கனமழையாக பதிவாகி இருக்கும். மற்ற இடங்கள் திருவள்ளூர், காஞ்சிபுரத்திலும் ஓர் இடங்களில் வான மேகமூட்டமும் சில பகுதிகளில் மிதமான மழையுமாக பதிவாகியிருக்கலாம். அப்போது நமக்கு ஒரே நேரத்தில் எல்லா பகுதிகளுக்குமே தமிழ்நாடு முழுவதுமாகவே ஒரே நாளில் மழை வாய்ப்புகள் கிடையாது. மழை இதுவரைக்கும் இன்னும் நமக்கு சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் விட்டு விட்டு மழை தீவிரமடையும். ஒரு தாழ்வு பகுதி முழுமையாக தமிழ்நாட்டில் கரையை கடந்தாதான் எல்லா மாவட்டத்திற்கும் ஒரே நேரத்தில் மழை பொழியும். தாழ்வு பகுதி வந்து தமிழ்நாட்டில் கரையை கடக்காமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களில் மட்டும்தான் நல்ல ஒரு மழை பொழிவானது கிடைக்கும். இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகரப்போகுதுங்கிறதுனால வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள், ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் போன்ற இடங்கள் தான் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் மழை பகுதியாகவே மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளப்பெருக்கு, மிக கனமழை மற்றும் அதிதீவிர கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட் இது போன்ற வாய்ப்புகள் தற்போதைக்கு தமிழ்நாட்டில் கிடையாது. நமக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கூட மிதமான மழை மட்டும்தான் பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளிலும் அநேக இடங்களில் மிதமான மழை மட்டுமே தொடர வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் அதிக கனமழை அளவுக்கு நமக்கு மழை தீவிரம் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு வந்து அறிவிக்கப்படும். ஏன்னா நிறைய தாழ்வு பகுதிகள் வரக்கூடிய நாட்கள் அடுத்தடுத்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் தமிழ்நாட்டை நோக்கி இந்த மாதத்தில் நகராது. நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் தமிழ்நாட்டை நோக்கி தாழ்வு பகுதிகள், காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், புயல் சின்னங்கள்னு சொல்லி நகர ஆரம்பிக்கும். மழை பொழிவும் ரொம்ப கடுமையாக இருக்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.